Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச குக்கீஸ் recipe தான் பார்க்க போகிறோம். அதை coconut வச்சு எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப் தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நெய், பவுடர் சுகர், ஜெரிப்பழம், ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் எண்ணெய், ஒரு பிஞ்ச் உப்பு. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாயில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயில் நீர்ச்சத்து போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்ம குக்கீஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் பவுடர் சுகர், ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த coconut டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலு இதையும் நம்ம என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம இறுக்கமாக பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுட்டோம் நம்ம. இப்போ நம்ம இதை குட்டி குட்டி உருண்டையாக நம்ம எடுத்து உருட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி பால்ஸ் மாதிரி செஞ்சுக்கோங்க. அதை நல்லா கையில் அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் ஹோல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெரி பழத்தை உள்ளே வச்சு சுற்றி கொஞ்சம் மூடி விட்டுருங்க. பாருங்கள், ரவுண்ட் ஷேஃபாக இருக்குது. நடுவில் டெக்கரேஷனுக்காக நம்ம ஜெரி பழம் வச்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கிட்டு ஒரு விரலால் நடுவில் ஹோல் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெரியை வந்து நடுவில் வச்சு சுற்றி மூடி விட்டுருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த coconut குக்கீஸை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குக்கீஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தீயை வந்து ரொம்ப மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து வெந்து வரணும் குக்கீஸ் வந்து.
ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்து நான் திருப்பி போட்டுக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடு நமக்கு கோல்டன் ப்ரௌனாக வரணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு குக்கீஸ் நல்லா வெந்து வந்திருக்கு. சுவையான கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச coconut cookies வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.